கலைச்சொல் பேரகராதியில் புவியியல் சார்ந்த கலைச்சொற்கள் பார்க்கலாம். இதோட ப்ரீவியஸ் வீடியோஸ் ஷார்ட்ஸாக ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க வேணும்னா. ஃபஸ்ட்டாக கிளைமேட்டிக் சைக்கிள் அப்படிங்கிறது காலநிலை சுழற்சி. கிளைமேட்டிக் சைக்கிள்னால் காலநிலை சுழற்சி. கிளைமேட்டிக் டயக்ராம் அப்படிங்கிறது காலநிலை விளக்கப்படம். அடுத்ததாக கிளைமேட்டிக் டிவைட் அப்படிங்கிறது காலநிலை மாறு எல்லை. கிளைமேட்டிக் ஃபேக்டர் அப்படிங்கிறது காலநிலை காரணி. கிளைமேட்டிக் ஃபோர்காஸ்ட் அப்படின்னா காலநிலை முன்கணிப்பு. கிளைமேட்டிக் ஆப்டிமம் அப்படின்னா உகம காலநிலை. கிளைமேட்டிக் ஆப்டிமம்னா உகம காலநிலை. கிளைமேட்டிக் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது காலநிலை கணிப்பு. ப்ரிடிக்ஷன்னா கணிப்பு. கிளைமேட்டிக் ப்ரிடிக்ஷன் அப்படின்னா காலநிலை கணிப்பு. கிளைமேட்டிக் ப்ரோவியன்ஸ் அப்படின்னா சம காலநிலை பகுதி. கிளைமேட்டிக் ப்ரோவின்ஸ் அப்படின்னா சம காலநிலை பகுதி. கிளைமேட்டிக் ஸ்னோலைன் அப்படின்னா காலநிலை பனிவரை. கிளைமேட்டிக் ஸ்னோலைன் அப்படின்னா காலநிலை பனிவரை. கிளைமேட்டிக் டைப்ஸ் அப்படின்னா காலநிலை வகைகள். கிளைமேட்டிக் ஜோன் அப்படின்னா காலநிலை மண்டலம். கிளைமேட்டோகிராஃபி அப்படின்னா காலநிலை வரைவியல். கிளைமேட்டோகிராஃபினா காலநிலை வரைவியல். கிளைமேட்டாலஜிக்கல் ஃபோர்காஸ்ட் அப்படின்னா காலநிலை சார் முன்கணிப்பு. கிளைமேட்டாலஜிக்கல் ஃபோர்காஸ்ட் அப்படின்னா காலநிலை சார் முன்கணிப்பு. கிளைமேட்டாலஜிக்கல் ஸ்டேஷன் எலிவேஷன் அப்படின்னா காலநிலை நிலைய கடல்மட்ட உயரம். கிளைமேட்டாலஜிக்கல் ஸ்டேஷன் எலிவேஷன் அப்படிங்கிறது காலநிலை நிலைய கடல்மட்ட உயரம். கிளைமேட்டாலஜிக்கல் ஸ்டேஷன் ப்ரெஷர் அப்படின்னா காலநிலை நிலைய அழுத்தம். அடுத்ததாக கிளைமேட்டாலஜிக்கல் சப்ஸ்டேஷன் அப்படின்னா காலநிலை துணை நிலையம். கிளைமேட்டாலஜிக்கல் சப்ஸ்டேஷன் காலநிலை துணை நிலையம். கிளைமேட்டாலஜி அப்படின்னா காலநிலையியல். கிளிம்பிங் டியூன் அப்படின்னா காற்று வழி மணற்குன்று. கிளிம்பிங் டூன் காற்று வழி மணற்குன்று. கிளைனோ ஆக்சிஸ் அப்படின்னா சரிவு அச்சம், சரிவு அச்சு. கிளைனோ ஆக்சிஸ் அப்படிங்கிறது சரிவு அச்சு. கிளைனோடோம் அப்படின்னா சரிவு மாடம், கும்மட்டம். கிளைனோடோம் அப்படின்னா சரிவு மாடம், அதாவது கும்மட்டம். கிளைனோஃபார்ம் அப்படின்னா சாய்ந்த நில வடிவம். கிளைனோஃபார்ம் சாய்ந்த நில வடிவம். கிளைனோகிராஃப் சரிவு வரை. கிளைனோகிராஃப் அப்படின்னா சரிவு வரை. கிளைனோஹெட்ரல் கிளாஸ், கிளைனோஹெட்ரல் கிளாஸ் அப்படின்னா சரிவு பட்டக வகை, சரிவு பட்டக வகை. கிளைனோமீட்டர் சரிவு மானி. கிளைண்ட் பிதுங்கு வன்பாறை. கிளைண்ட் அப்படின்னா பிதுங்கு வன்பாறை. க்ளோஸ்டு ஃபோல்டு அப்படின்னா மூடிய மடிப்பு. க்ளோஸ்டு ஃபார்ம் அப்படின்னா மூடிய வடிவம், படிக வடிவம். க்ளோஸ்டு ஹை அப்படின்னா மூடிய உயர்ச்சி. க்ளோஸ்டு லோ அப்படின்னா மூடிய தாழ்ச்சி. க்ளோஸ்டு லோ அப்படின்னா மூடிய தாழ்ச்சி. க்ளோஸ்டு சி அப்படின்னா எல்லைக்குட்பட்ட கடல். க்ளோஸ்டு டிராவர்ஸ், க்ளோஸ்டு டிராவர்ஸ் அப்படிங்கிறது மூடிய வழிப்போக்கு. அடுத்ததாக க்ளவுட் அப்படின்னா மேகம், முகில். க்ளவுடுனா மேகம், முகில். க்ளவுட் அப்சார்ப்ஷன் மேக உட்கவர்ச்சி. க்ளவுட் பேண்ட் அப்படின்னா மேகப்பட்டை. க்ளவுட் பேண்டுனா மேகப்பட்டை. க்ளவுட் பேங்க் அப்படின்னா தெளிந்த மேகக்கட்டு. க்ளவுட் பேங்க் அப்படிங்கிறது தெளிந்த மேகக்கட்டு. க்ளவுடு பார் அப்படிங்கிறது புயல் அணுக்க அடர்முகில். க்ளவுடு பார் அப்படிங்கிறது புயல் அணுக்க அடர்முகில். க்ளவுடு பேஸ் அப்படின்னா முகிலடி. க்ளவுடு பேஸ் அப்படிங்கிறது முகிலடி.
க்ளவுடு கிளாசிஃபிகேஷன் அப்படின்னா மேக வகைப்பாடு. க்ளவுடு கிளாசிஃபிகேஷன் மேக வகைப்பாடு. க்ளவுடு கவர் அப்படின்னா முகில் சூழ் வானம். க்ளவுடு கவர் அப்படின்னா முகில் சூழ் வானம். க்ளவுடு டெக் அப்படின்னா முகில் மேற்பரப்பு. க்ளவுடு டெக்குனானது முகில் மேற்பரப்பு. க்ளவுடு டிஸ்சார்ஜ் அப்படிங்கிறது முகில் மின்னிறக்கம், மின்னல் தெறிப்பு. க்ளவுடு டிஸ்சார்ஜ் அப்படின்னா முகில் மின்னிறக்கம், மின்னல் தெறிப்பு. க்ளவுடு ட்ரிப்ட் அப்படிங்கிறது இயங்கு நிலை முகில். க்ளவுடு ட்ரிப்ட்னா இயங்கு நிலை முகில். க்ளவுடு ட்ராப்லெட் அப்படின்னா முகில் நீர்த்துளி. க்ளவுட் ட்ராப்லெட் அப்படிங்கிறது முகில் நீர்த்துளி. க்ளவுட் எக்கோ அப்படிங்கிறது மேக எதிர் அலைப்பு. க்ளவுட் எக்கோ அப்படின்னா மேக எதிர் அலைப்பு. க்ளவுட் ஃபேமிலிஸ் அப்படின்னா முகில் குடும்ப வகைகள். க்ளவுட் ஃபேமிலிஸ் அப்படின்னா முகில் குடும்ப வகைகள். க்ளவுட் ஃபார்மேஷன் அப்படிங்கிறது முகில் உருவாக்கம். க்ளவுட் ஃபார்மேஷன் அப்படிங்கிறது முகில் உருவாக்கம். க்ளவுட் ஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது மேக வடிவங்கள். ஃபார்ம்ஸ், க்ளவுட் ஃபார்ம்ஸ் அப்படின்னா மேக வடிவங்கள். க்ளவுட் ஹைட் அப்படின்னா முகில் உயரம். க்ளவுட் லேயர் அப்படின்னா முகில் அடுக்கு. லேயர்னா அடுக்கு. க்ளவுட் லேயர் அப்படின்னா முகில் அடுக்கு. க்ளவுடு லெவல் அப்படிங்கிறது முகில் மட்டம். நமக்கு தெரிஞ்ச ஒரு வார்த்தையை வச்சே அதுக்கு பல வார்த்தைகள் வந்து நம்ம படிச்சுக்கிட்டே வரணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. க்ளவுடு லெவல் அப்படின்னா முகில் மட்டம். க்ளவுடு மோடிஃபிகேஷன் அப்படின்னா முகில் அமைவு மாற்றம். க்ளவுடு மோடிஃபிகேஷன் அப்படிங்கிறது முகில் அமைவு மாற்றம். க்ளவுடு பார்ட்டிகிள் அப்படின்னா முகில் துமி. க்ளவுடு பார்ட்டிகிள் அப்படிங்கிறது முகில் துமி. க்ளவுடு ஃபிசிக்ஸ் அப்படின்னா முகில் இயற்பியல். க்ளவுடு ராக்ஸ் அப்படின்னா முகில் அடுக்குகள். க்ளவுடு ரெஃப்ளெக்ஷன் அப்படிங்கிறது முகில் வெப்ப கதிர்வீச்சு திருப்பம். க்ளவுடு ரெஃப்ளெக்ஷன் அப்படின்னா முகில் வெப்ப கதிர்வீச்சு திருப்பம். க்ளவுடு சீடிங் அப்படிங்கிறது முகில் கருவூட்டல். க்ளவுடு சீடிங் அப்படின்னா முகில் கருவூட்டல். க்ளவுடு சீல்டு அப்படின்னா முகில் புயல் முகில் சூழ்வு. க்ளவுடு சீல்டு அப்படிங்கிறது புயல் முகில் சூழ்வு. க்ளவுடு ஸ்ட்ரீட் அப்படிங்கிறது முகில் நீளமைவு. க்ளவுடு சிம்பிள் அப்படிங்கிறது முகில் குறியீடு. க்ளவுடு சிஸ்டம் அப்படிங்கிறது முகில் அமைப்பு. க்ளவுடு டாப் அப்படிங்கிறது முகில் பெரும மட்டம். க்ளவுடு பர்ஸ்ட் அப்படின்னா இடி மின்னல் மழை. க்ளவுடு பர்ஸ்ட் அப்படிங்கிறது இடி மின்னல் மழை. Cloud burst hardness test. Cloud burst hardness test அப்படின்னா எஃகு குண்டு பொழிவு கடின சோதனை. க்ளவுடு பர்ஸ்ட் ஹார்ட்னஸ் டெஸ்ட் அப்படிங்கிறது எஃகு குண்டு பொழிவு கடின சோதனை. ப்ரொனவுன்சியேஷன் தப்பாக இருந்தால் I am very sorry. Cloud burst treatment அப்படின்னா எஃகு குண்டு மோது பதமாக்கம். எஃகு குண்டு மோது பதமாக்கம். க்ளவுடு ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது எஃகு குண்டு மோது பதமாக்கம். க்ளவுட் let அப்படின்னா சிறுமுகில். க்ளவுட் let அப்படிங்கிறது சிறுமுகில். Cloud phase chart. Cloud phase chart அப்படிங்கிறது முகில் கட்ட அட்டவணை. க்ளவுடு டு க்ளவுடு டிஸ்சார்ஜ் அப்படிங்கிறது முகிலிடை மின்னிறக்கம். க்ளவுடு டு க்ளவுடு டிஸ்சார்ஜ் அப்படிங்கிறது முகிலிடை மின்னிறக்கம். க்ளவுடு டு கிரவுண்ட் டிஸ்சார்ஜ் அப்படிங்கிறது முகில் தரையிடை மின்னிறக்கம். க்ளவுடு டு கிரவுண்ட் டிஸ்சார்ஜ் அப்படிங்கிறது முகில் தரையிடை மின்னிறக்கம். க்ளவுடி அப்படின்னா முகில் மூடிய. க்ளவுடி அப்படின்னா முகில் மூடிய.
கிளஃப் அப்படின்னா மலைப்பிலம் செஞ்சரிவு பள்ளத்தாக்கு. கிளஃப் அப்படின்னா மலைப்பிலம் செஞ்சரிவு பள்ளத்தாக்கு. கிளஸ்டர் அப்படின்னா கொத்து குலை தொகுதி. கிளஸ்டர்னா கொத்து குலை தொகுதி. கிளஸ்டர் மில் அப்படின்னா துணை உருளை ஆலை. கிளஸ்டர் மில் அப்படிங்கிறது துணை உருளை ஆலை. கிளஸ்டர்டு செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது தொகுப்பு குடியிருப்பு. கிளஸ்டர்டு செட்டில்மெண்ட்னா தொகுப்பு குடியிருப்பு. கோஆகுலேட் அப்படின்னா திரி வீழ்படிவு திரியாகு. கோஆகுலேட் அப்படிங்கிறது திரி வீழ்படிவு திரியாகு. கோகேடு ஓர் அப்படின்னா மேற்பூச்சு உலோகத்தாது. கோகேடு ஓர் அப்படின்னா மேற்பூச்சு உலோகத்தாது. கோல் அப்படின்னா கரி நிலக்கரி. கோல் அப்படிங்கிறது கரி நிலக்கரி. கோல் பால் அப்படின்னா நிலக்கரி உருண்டை. கோல் பால் அப்படிங்கிறது நிலக்கரி உருண்டை. கோல் பெட் அப்படிங்கிறது நிலக்கரி படுகை. கோல் பிரீசியா அப்படிங்கிறது நிலக்கரி பாறை சிதிலம். கோல் பிரீசியானா நிலக்கரி பாறை சிதிலம். கோல் ஃபீல்டு அப்படின்னா நிலக்கரி களங்கள். கோல்டு ஃபீல்ட்ஸ் அப்படின்னா நிலக்கரி களங்கள், அதாவது வயல்கள். கோல் மெஷர்ஸ் அப்படிங்கிறது நிலக்கரி பாறை வரிசை தொடர். கோல் மெஷர்ஸ் அப்படிங்கிறது நிலக்கரி பாறை வரிசை தொடர். கோல் பெப்பிள்ஸ் அப்படிங்கிறது நிலக்கரி சரளை. கோல் பெப்பிள்ஸ் அப்படின்னா நிலக்கரி சரளை. கோல் பெட்ராலஜி அப்படிங்கிறது நிலக்கரி பாறையியல். பெட்ராலஜி அப்படிங்கிறது பாறையியல். கோல்னா நிலக்கரி, நிலக்கரி பாறையியல். கோல்சர்ட் காப்பர் அப்படின்னா ஒன்றிய செம்பு. கோல்சர்ட் காப்பர் அப்படின்னா ஒன்றிய செம்பு. Coalescence efficiency, coalescence efficiency அப்படிங்கிறது ஒருங்கிணைவு திறன். கோலசன்ஸ் ப்ராசஸ் அப்படின்னா ஒருங்கிணைவு செயல்முறை. ப்ரொனன்சியேஷன் தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. கோலிஃபிகேஷன் அப்படின்னா நிலக்கரியாக்கம். கோர்ஸ் ஃப்ராக்மெண்ட் அப்படிங்கிறது பாறை பருங்கூறு. கோர்ஸ் ஃப்ராக்மெண்ட் அப்படிங்கிறது பாறை பருங்கூறு. கோர்ஸ் கிரெயினட் அப்படின்னா பருமணிகளாலான. கோர்ஸ் ஃப்ராக்மெண்ட் அப்படின்னா பாறை பருங்கூறு. கோர்ஸ் கிரெயினட் அப்படின்னா பருமணிகளாலான. கோஸ்ட் அப்படின்னா கடற்கரை சறுக்கத்தகு குன்று. கோஸ்ட் அப்படின்னா கடற்கரை சறுக்கத்தகு குன்று. கோஸ்ட் செடிமெண்ட் அப்படிங்கிறது கடற்கரை படிவு. கோஸ்ட்னா கடற்கரை, கோஸ்ட் செடிமெண்ட் அப்படின்னா கடற்கரை படிவு. கோஸ்டல் கரண்ட் அப்படிங்கிறது கடற்கரை நீரோட்டம். கோஸ்டல் டியூன் அப்படிங்கிறது கடற்கரை மணற்குன்று. கோஸ்டல் லேண்ட்ஃபார்ம் அப்படின்னா கடற்கரை நிலவமைப்பு. கோஸ்டல் லேண்ட்ஃபார்ம்னா கடற்கரை நிலவமைப்பு. கோஸ்டல் பிளைன் அப்படிங்கிறது கடற்கரை சமவெளி. பிளைனுனா சமவெளி, கடற்கரை சமவெளி, கோஸ்டல் பிளைன். கோஸ்டல் லைன் அப்படின்னா கரையோர கடல் வரை, கரையோர கடல் வரை. கோபுல் அப்படின்னா பரலை.
காகியட் பாப் அப்படின்னா கோடை இடிமலை. காகியட் பாப் அப்படிங்கிறது கோடை இடிமலை. கோகரண்ட் லைன் அப்படின்னா இணை ஓத இடவரை. கோகரண்ட் லைன் அப்படின்னா இணை ஓத இடவரை. கோடு இண்டெக்ஸ் அப்படிங்கிறது குறிமுறை சுட்டு. கோட் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது குறிமுறை சுட்டு. கோஎஃபிசியன்ட் ஆஃப் காரலேஷன் அப்படிங்கிறது ஓட்டுறவு கெழு. ஓட்டுறவு கெழு. கோஎஃபிசியன்ட் ஆஃப் காரலேஷன் அப்படின்னா ஓட்டுறவு கெழு. கோஎஃபிசியன்ட் ஆஃப் பெர்மியபிலிட்டி அப்படின்னா பொசிமை கெழு. கோஎஃபிசியன்ட் ஆஃப் பெர்மியபிலிட்டி அப்படின்னா பொசிமை கெழு. கோஎஃபிசியன்ட் ஆஃப் ஸ்டோரேஜ் அப்படிங்கிறது தேக்க கெழு. கோஎஃபிசியன்ட் ஆஃப் வேரியபிலிட்டி அப்படின்னா மாறுபாட்டு கெழு. காக்னேட் அப்படின்னா ஓரின. காக்னேட் எஜெக்டா. காக்னேட் எஜெக்டா அப்படின்னா ஓரின எரிமலை உமிழ் பொருட்கள். காக்னேட் ஃபிஷர்ஸ். காக்னேட் ஃபிஷூர்ஸ் அப்படின்னா ஓரியல் விரிசல்கள். காக்னேட் ஃபிஷூர்ஸ் அப்படிங்கிறது ஓரியல் விரிசல்கள். கோஹெரண்ட் டெபாசிட் அப்படின்னா ஓரியல் படிவு. கோஹெரண்ட் டெபாசிட் அப்படிங்கிறது ஓரியல் படிவு. கோஹெஷன் அப்படிங்கிறது பற்று பண்பு. கோகெஷன் அப்படின்னா பற்று பண்பு. கோகெஷன்லெஸ் அப்படின்னா இயைவிலா, ப்ராக்கெட்டில் மண் கொடுத்துருக்காங்க. கோஹெசிவ் சாயில் அப்படின்னா பற்று மண். கோகெசிவ் சாயில்னா பற்று மண். கோகெசிவ்னஸ் அப்படின்னா இயைவு. காயில் பிரேக்ஸ் அப்படின்னா சுருள் வெட்டுக்கள். காயின் கோல்டு அப்படிங்கிறது நாணய தங்கம். காயின் சில்வர் அப்படின்னா நாணய வெள்ளி. காயின் சில்வர் அப்படின்னா நாணய வெள்ளி. கோக் அப்படின்னா அட்டக்கரி கல்கரி. கோக்னா அட்டக்கரி கல்கரி. கோகைட் அப்படின்னா இயற்கை கரி கற்கரி. இயற்கை கற்கரி. கோக்கிங் ஹோல் அப்படிங்கிறது கற்கரியாக்க நிலக்கரி. கோக்கிங் கோல் அப்படின்னா கற்கரியாக்க நிலக்கரி. ஹோல் அப்படின்னா முகட்டிடை பள்ளம். ஹோல்னா முகட்டிடை பள்ளம். கோல் ஆட்டிடியூட் அப்படின்னா துணை அகலாங்கு. கோல் ஆட்டிடியூட் அப்படின்னா துணை அகலாங்கு. கோல்டு டோம் அப்படின்னா குளிர்காற்று கவிகை. கோல்டு டோம் அப்படின்னா குளிர்காற்று கவிகை. கோல்டு ஃப்ரண்ட் அப்படின்னா கோல்டு ஃப்ரண்ட் அப்படிங்கிறது தன்காற்று முகப்பு. கோல்டு ஃப்ரண்ட் அப்படிங்கிறது தன்காற்று முகப்பு. கோல்டு கிளாசியர் அப்படின்னா தன் பனியாறு. கோல்டு கிளாசியர் அப்படிங்கிறது தன் பனியாறு. கோல்டு ஹை அப்படிங்கிறது குளிர் எதிர்ப்புயல். கோல்டு ஹை அப்படின்னா குளிர் எதிர்ப்புயல். கோல்டு லோ அப்படின்னா தாழ் தன் காற்று. தாழ் தன் காற்று. கோல்டு ஃபூல் அப்படிங்கிறது குளிர்காற்று குழிவு. கோல்டு ஃபூல் அப்படின்னா குளிர்காற்று குழிவு. கோல்டு ஸ்னாப் அப்படிங்கிறது திடீர் குளிர்ப்பு. கோல்டு ஸ்னாப் அப்படின்னா திடீர் குளிர்ப்பு. கோல்டு டங்க் அப்படிங்கிறது குளிர்காற்று நீட்டம். கோல்டு டங்க் அப்படிங்கிறது குளிர்காற்று நீட்டம். கோல்டு வால் அப்படிங்கிறது வேற்று வெப்ப நீர் தொடுகை. கோல்டு வால் அப்படிங்கிறது வேற்று வெப்ப நீர் தொடுகை. கோல்டு வேவ் அப்படிங்கிறது தன் அலை செயற்கை அலைச்சுருள். கோல்டு வேவ் அப்படின்னா தன் அலை செயற்கை அலைச்சுருள். Cold front thunderstorm. Cold front thunderstorm அப்படின்னா தன்முகப்பு இடிப்புயல். தன்முகப்பு இடிப்புயல். Cold front like sea breeze அப்படின்னா தன்முகற்று கடல் காற்று. Cold front like sea breeze அப்படிங்கிறது தன்முகப்பு கடல் காற்று.
கோல்டு வாட்டர் டெசர்ட் அப்படின்னா குளிர் நீர் பாலை. கோல்டு வாட்டர் டெசர்ட் அப்படின்னா குளிர் நீர் பாலை. கோல்டு வாட்டர் ஸ்பியர் அப்படின்னா குளிர் கடல் நீர் மண்டலம், அதாவது தாழ் வெப்பநிலை கடல் நீர் மண்டலம். கோலா அப்படின்னா தென்காற்று புயல், தென்காற்று புயல் மலை, பிலிப்பைன்ஸில் தென்காற்று புயல் மலை. கோலாடா அப்படின்னா கலிஃபோர்னிய வளைகுடா வன்காற்று. கோலாடா அப்படின்னா கலிஃபோர்னிய வளைகுடா வன்காற்று. கொலாப்ஸ் பிரெக்சியா, கொலாப்ஸ் பிரெக்சியா அப்படின்னா குலைவு பாறை சிதிலம். கொலாப்ஸ் பிரெக்சியா அப்படின்னா குலைவு பாறை சிதிலம். கொலாப்சிங் அப்படிங்கிறது தளர் முறிவு குழி, தளர் முறிவு குழி. கொலாப்ஸ் ஸ்ட்ரக்சர் அப்படின்னா தளர் முறிவு கட்டமைப்பு. கொலாப்ஸ் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது தளர் முறிவு கட்டமைப்பு. கலெக்டர் அப்படின்னா கலெக்டர் வெல் அப்படின்னா திரள் கேணி. கலெக்டர் வெல் அப்படிங்கிறது திரள் கேணி. கோலோஃபார்ம், கோலோஃபார்ம் அப்படின்னா கோலக்கனிமம். கொலாய்டு அப்படின்னா கூழ்ம நிலை பொருள் கூழ்மம். கொலாய்டு அப்படின்னா கூழ்ம நிலை பொருள் கூழ்மம். கொலாய்டல் இன்ஸ்டபிலிட்டி அப்படின்னா கூழ்ம நிலைப்பின்மை. Colloids in soil, colloids in soil அப்படின்னா மண் கூழ்ம நிலைப்பொருள், மண் கூழ்ம நிலைப்பொருள். கூலுவியம் அப்படின்னா மலையடி தளர்கூலம், மலையடி தளர்கூலம். காலனிஸ் அப்படின்னா குடியேற்ற நாடுகள், காலனிஸ் குடியேற்ற நாடுகள். கொலராடோ லோ அப்படின்னா கொலராடோ தாழ்மயம். கொலராடோ லோனா கொலராடோ தாழ்மயம். கலர் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது நிற நிரல் நிற நிரல் நிறச்சுட்டு. கலர் இண்டெக்ஸ்னால் நிற நிரல் நிறச்சுட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 29 to 33 வர 5 பேஜஸ் வந்து நம்ம படிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் 5 பேஜஸ் வந்து நம்ம படிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.